பிரியமானவர்களே, இயேசுவோடு நடக்கிற அனுபவத்தில் நீங்கள் வந்துட்டீங்க. சந்தோஷமாக இருக்குல்ல வாழ்க்கை? விட்டு விடாதுங்க. தினமும் ஆண்டவரோடு நடக்கணும், தினம் அவருடைய வசனத்தை தியானிக்கணும், ஜெபிக்கணும், அவரோட பேசணும். சரி, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனை தர்றார். ஆண்டவரோடு நடக்கும்போது இவர் வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, ஆலோசனையும் தருவார். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். அதாவது வயதானவங்க, வயதில் மூத்தவங்க, அவங்கள நீ கனம் பண்ணணும், அவங்க முன்னால் எழும்பி நிற்கணும், மரியாதை குறைவாக நடக்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, வயசுக்காவது மரியாதை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆண்டவர் சொல்றார், வயதுக்கு மரியாதை கொடுன்னு சொல்லி. அதனால பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அவங்களுடைய வயசுக்கேற்ற ஒரு கனம் கொடுக்கணும். ஆண்டவர் கூட அதை விரும்புகிறார். ஆண்டவர் சொல்றாரு, தாய் தகப்பன் மாத்திரம் அல்ல, வயதுல மூத்தவங்களை பார்க்கும்போது அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். காலம் ரொம்ப மாறி போச்சுங்க, இப்போ அப்படிலாம் இல்லைங்கன்னு பெரியவங்க வருத்தப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். அவங்க வயதில் மூத்தவங்க யாராக இருந்தாலும் அவங்கள எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், கனம் கொடுக்கணும். அவங்களுக்கு முன்னால் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எழுந்து நின்று அவங்களை கனம் பண்ணுன்னு கர்த்தர் சொல்கிறார். இது ஆண்டவருடைய விருப்பம். அப்போ யாரோ ஒருவர் பெரியவர், யாரோ ஒரு பெரிய அம்மா, அவங்களையே நீ கனம் பண்ணுன்னு சொல்லும்போது உங்கள் அப்பா அம்மா அவங்க வயதான காலத்தில் அசட்டை பண்ணக்கூடாது, கனம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி செய்யும்போது நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுறீங்க, கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணுறீங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தகப்பனே, எங்களுக்கு அருமையான பாடத்தை நீர் கற்றுக் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. வயதில் முதிர்ந்தவங்க, நரைத்த மயிருடையவங்க, வயதான தாய் தகப்பன்மாரை நாங்கள் பார்க்கும்போது எழுந்து நின்று கனம் பண்ண எங்களுக்கு கிருபை தாரும். யாரையும் அசட்டை பண்ணாமல், அவங்களுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தாமல் அவங்கள சந்தோஷமாய் நாங்கள் வைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எனக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தாரும். யார் யார் அப்படிப்பட்ட ஒரு இருதயத்திற்காக ஜெபிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் அவங்க கூட இருந்து வழி நடத்தி அவங்களை ஆசீர்வாதத்தை காண செய்யுங்க. இந்த நாள் முதல் நாங்கள் அதை கவனமாய் எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.